சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும். பங்குனி உத்திர நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரம் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது எல்லா தெய்வங்களுக்கும் உரிய ஒரு வழிபாட்டு முறை தான் இது. அது மட்டும் இல்லை, முருகப்பெருமான் வந்து வழிபடுவதற்கான ஒரு முக்கியமான நாள். இந்த நாளில் நம்ம என்ன வே நினச்சி வேண்டி விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோமோ அது வந்து முருகப்பெருமானுடைய அருளால் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நான் வந்து இன்றைக்கி காலையில் என்னுடைய பூஜை வேலை அப்படிங்கிறது வந்து நாலரை மணிக்கு எழுந்தேன். குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டு, அதுக்கப்புறம் சந்திர சூடேஸ்வரர் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை வேலை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆச்சு. நான் இன்றைக்கி வெத்தலை தீபம் ஏற்றிருக்கேன். முருகப்பெருமான் படத்தை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து ச ஸ்டார் கோலம் போட்டு ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை எழுதி அதுக்கு மேலே ஆறு வெத்தலை நான் இன்றைக்கி வந்து அகண்ட நெய் நெய் தீபம் ஏற்றிருக்கிறேன். வேலுக்கு வந்து ஆறு அபிஷேகம் செஞ்சுருக்கிறேன். நான் வந்து இது காலையில் ஆறரை டு ஏழு மணிக்கு தான் இந்த பூஜையை செஞ்சேன். நெய்வேத்தியம் வந்து பால் பாயசம் பஞ்சாமிர்தம் வச்சு படைச்சிருக்கிறேன். இந்த தீபம் ஏற்றி வழிபட்டதால் எனக்கு உடனே பலன் கிடைச்சது அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. எனக்கு நடந்த மிராக்களை பற்றி இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். நான் வந்து முருகப்பெருமானை வந்து இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். எனக்கு வந்து அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே வந்து இந்த உத் பங்குனி உத்திர திருநாளில் தான் வந்து எனக்கு ரெண்டாவது குழந்தை வந்து பிறந்தது. அதுவும் ஆண் குழந்தை. அந்த ஆண் குழந்தைக்கு வந்து ரெண்டு கையிலையும் வந்து ஆறு விரல்களோட முருகப்பெருமானே எனக்கு வந்து வரமாக பிறந்திருக்கிறாரு. அது வந்து எனக்கு அப்போ வந்து எனக்கு தெரியல. நான் ரொம்ப வருஷமாக வந்து அதாவது என்னுடைய மேரேஜுக்கு அப்புறமா நான் வந்து இந்த வெள்ளிக்கிழமை நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது என்னுடைய வழக்கம். அது ஏதோ ஒரு வேண்டுதல் மாதிரி எங்கள் அம்மா வந்து நினச்சி வேண்டிக்கிட்டாங்க முருகர்கிட்ட. அதனால் வந்து எனக்கு திருமணம் ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டே இருந்தது. எனக்கு பிடிக்காத வரன்கள் வந்ததை வந்து தடுக்கிறதுக்காக எங்கள் அம்மா வந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுவும் என்னோடய மேரேஜுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்த சொன்னாங்க. என்னுடைய குழந்தைங்கள்லாம் பிறந்ததுக்கப்புறம் தான் நீ விரதம் இருந்து இந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நான் வந்து முதல் குழந்த ப ஆண் குழந்தை, அந்த குழந்த பொற வந் பிறந்தது வந்தும் பிரதோஷ நாளில் தான் எனக்கு அந்த ஆண் குழந்தையும் பிறந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில். அதுக்கப்புறமா அந் அவனு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமா வந்து நான் வந்து இந்த விரத முறையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே போல் ரெண்டாவது குழந்த வந்து இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் வந்து எனக்கு ரெண்டாவது குழந்த பிறந்துச்சு. ரெண்டு கையிலையும் ரெண்டு ஆறு ஆறு விரல்களோட எனக்கு பிறந்தது. அப்போவே எனக்கு முருகர் என் கூட இருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மையாலுமே எனக்கு தெரியாது. ரொம்ப காலம் கழிச்சு தான் அப்போ இப்போ தான் நான் வந்து உணர்றேன். அப்பயே சொன்னாங்க, உனக்கு ஆறுமுகனே வந்து குழந்தையா பிறந்திருக்கிறான் அப்படின்ட்டு. அந்த குழந்த வந்து நாலு நாளைக்கு முன்னாடியே பிறக்க வேண்டியது. அந்த நாலு நாள் பிறக்காம இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் வந்து எனக்கு அந்த ஆண் குழந்தை பிறந்தது. அவனோட இந்த சந்தோஷமாக இருக்கிறான். அதே போல் கொஞ்ச நாள் கழித்து அந்த ஒரு கையில் இருந்த விரல் வந்து ஒரு விபத்து மாதிரி நடந்து அது வந்து போயிடுச்சு. அது என்ன காரணத்துக்காக அந்த விரல் இந்த கடவுள் எனக்கு கொடுத்தாரு அப்படின்னும் தெரியல. அது ஏன் இந்த மாதிரி பாதியிலே வந்து அது என் குழந்தை கையில் இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறத பற்றியும் எனக்கு சரிவர தெரிஞ்சிக்க முடியல. இருந்தாலும் அவன் நல்லா இருக்கிறான். அது முருகப்பெருமானுடைய அருளால். நான் எப்பயுமே வந்து என்னுடைய குழந்தைகள் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எந்த எந்த ஒரு தெய்வத்துக்கிட்டேயும் வேண்டுறது என்னுடைய வழக்கம். இதே மாதிரி குழந்தைங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு புத்திசாலி குழந்தைகளாகவும் வளர்ந்துட்டு வராங்க. அது வரைக்கும் இந்த முருகப்பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த நாள் மறக்க முடியாதது. என்னுடைய பொற பையனுக்கு ரெண்டாவது பையனுக்கு வந்து அதாவது மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸு அவன் பிறந்த நாள். அந் அவன் பிறந்தப்ப அன்னைக்கு தான் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது வந்தது. இன்றைக்கி வந்து அவனுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக அவன் வந்து அம்மா எனக்கு இன்றைக்கி ரெண்டாவது பர்த்டே பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அவன் விளையாட்டுத்தனமாக சொல்லிகிட்டு இருந்தான். என்னுடைய குழந்தைய வந்து ஏழாவது கிளாஸ் படிக்கிறான். இந்த முருகப்பெருமானுக்கு நான் இந்த வருஷம்தான் வந்து இந்த மாதிரி வழிபாடுகளை செய்கிறேன். ஆனால் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதே வந்து அவன் பிறந்த அன்னைக்கு எனக்கு தெரியாது. செவ்வாய்க்கிழமை நாளில் அவன் பிறந்தான், பங்குனி உத்திரம் வந்தது. அதுக்கப்புறமா தான் இந்த பங்குனி உத்திரத்தினால வந்து நான் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுக்கான பாக்கியம் அப்படிங்கிறது எனக்கு கிடைச்சிது. எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். பணம் க குறைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் அதாவது நிம்மதி இருக்குது. அதே போல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமான வாழ்க்கை இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கு இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு முதல் முறையாக இந்த பங்குனி உத்திரத்தில், போன வருஷம் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நான் சும்மா முருகர் கோயிலுக்கு போயிட்டு தான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தேன். இந்த வருஷம் அகண்ட தீபம் ஏற்றி என்னுடைய வேண்டுதலை வச்சேன். எனக்கு வந்து தொழில், அதாவது என்னோடய டைலர் தொழில் வளர்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் உடனே அப்படி நிறைவேறுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கப்புறமா வேண்டுதல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் கால் பண்ணி, இவங்க வந்து பழைய வீட்டு ஓனரம்மா, அவங்க வந்து எப்பயுமே என்கிட்ட தான் ப்ளவுஸ் தைக்க கொடுப்பாங்க. அவங்க கால் பண்ணி இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கணும் வந்து எடுத்துகிட்டு போம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரெண்டு சேரீக்கு வந்து லைனிங் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஒரு சேரீக்கு மட்டும் லைனிங் போட்டு தைச்சி கொடுமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது மத்தியானமாக வந்து இந்த ஒரு இப்போ சேரீ வந்து ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. அவங்களும் ரெகுலராக கொடுக்குறவங்க தான். இதே போல் அவங்களோட அளவு ப்ளவுஸ் வந்து என்கிட்டே இருக்குது, என்கிட்டே விட்டுட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி எனக்கு கிடைச்ச முதல் வெற்றி இதுதான். என்னுடைய வேண்டுதல் வந்து கொஞ்சமாக நிறைவேறிக்கிறது இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். முருகப்பெருமானை கண்டிப்பாக மனசார வேண்டணும் அப்படின்னா அவர் கொடுப்பார். ஆனால் சோதிப்பார், இருந்தாலும் நம்மளை கைவிட மாட்டார். இதுதான் என்னுடைய வேண்டுதல் பலிச்சது அப்படின்னு நான் சொன்னேன். இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.